திமுக மாதிரி நம்பர் ஒன் கட்சியே கூட்டணிகள் எல்லாம் அரவணைச்சு போக வேண்டியிருக்குது. அப்ப நம்பர் டூவா இருந்து தொடர்ந்து மூன்று தேர்தல்களை வெற்றி வாய்ப்பை இழந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய அதிமுக நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கும் சில கிவ் அண்ட் டேக் பாலிசி பண்ணி தான் ஆகணும்.
அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
வாங்க போய் சமாளிப்போம். ஆமாண்ணே, இவனை விட்டுட்டு வேற ஆள் கிடைக்காம போயிட்டாங்கன்னா அப்புறம் மூணு பேர் சேர்ந்து வெறுங்க தான் நக்கணும். வாங்கண்ணே.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வந்து செய்தியாளர் சந்திச்ச திரு ஜெயக்குமார் சொல்றாரு, பிஜேபி கூட எங்களுக்கு ஒட்டும் உறவும் கிடையாது, இந்த தேர்தலில் எந்த தேர்தலையும் கிடையாதுன்றார்.
இப்ப இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிவு நம்ம ரெண்டு பேருக்கு நல்லது.
இது பாரு, ஆளுக்கு ஒரு பக்கமா பிரியறது எனக்கு நல்லது, உனக்கு நல்லது இல்ல.
அப்ப நீங்க வந்து இல்ல சார் மதுரையில வந்து ஒரு தேர்தல் நேரத்துல தானங்க முடிவு எடுப்போம்னு சொன்னாரே, அது ஒரு அக்கண்ணாவான்னா சன் நியூஸ்ல அப்படி பிரேக்கிங் நியூஸ் போடுவாங்க. அதை வச்சுட்டு எல்லாருமே அப்படி கற்பனைக்கு நம்ம போக வேண்டியது.
போறதான் போற இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ,
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது. நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா.
வெற்றி பெற விரும்புபவர்கள் கூட்டணியை விரும்புவார்கள். அதிமுக வந்து வெற்றி வேண்டாம்னு நினைச்சதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க வந்து எங்களுக்கு யாருடையும் சேர மாட்டோம். சரி, யார் உங்க கூட சேர ரெடியா இருக்கா?
உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து, உங்க காலுகள்ல எல்லாம் விழுந்து, எல்லாத்துலயும் விழுந்து கேட்கிறேன், தாத்தா கிட்ட வாங்கடா, அயோக்கிய நாதாரிங்களா வந்து தொலைங்கடா.
என்னத்த சொல்றதுன்னே தெரியலடாங்கன்னு.
ஆனா விஜயோட அரசியல் வருகையை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிக்கும் வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி இருக்குங்கிற மாதிரி
ஒன்னும் கரைக்காது, எல்லாரும் கவனிப்பாங்க. யாருக்கும் எதுவும் கரைக்கல, யாரும் பாத்ரூம்ல உட்காந்துருக்கல, எல்லாரும் கம்ஃபர்டபுளா உட்காந்துருக்காங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு ஒரு இது ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு சொல்லாடல் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யாருன்னு நினைக்கிறீங்க?
சூழ்நிலை தான். யாரும் அப்படி சொல்லவே மாட்டேன் நான்.
இந்த கட்சி
நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவேன்னு. விடுதலை சிறுத்தை ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கு. விஜய் நான் சொல்ல மாட்டேன். விஜய் வந்து அதுல மீன் பிடிக்க தான் பாக்குறாரு.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
இந்த ஆசை எல்லாருக்கும் இருக்குங்கனால மீன் பிடிக்க பார்த்தோம் தான். விஜயும் திருமாவளவனும் ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறாங்க.
இவனை நம்ம பக்கம் இழுத்து பட்டுருமா?
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்க பக்கம் செஞ்சிடறேன். தம்பி வரமனாலு ஊன்னு சொல்லிட்டாப்ல.
திருமாவளவன் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு சொல்ல.
மாப்பிள, என்னைய பார்த்தா அவன் பானிபூரிக்கு விலைக்கு போற மாதிரி தெரியுதா?
ஏய், நீ ரஸ்னா பட்டுக்க போறோம்னு நினைச்சாடா? ரஸ்னா பட்டு ரெண்டு ரூபா, பானிபூரி பதினஞ்சு ரூபா. வாய பொளந்துட்டு போயிட்டு அப்படியே அந்த
மாப்பிள, அந்த விலைக்கு போறது ரொம்ப அசிங்கமா ஏய், இங்க விலை மாதிரி
மாதிரி விலை மாதிரி விலை போயிட்டா நீ.
கூட்டணி ஆட்சிங்கிறது இருவரும் கட்சிகளுடைய வீழ்ச்சிக்கான அடையாளம். உங்களுக்கு புரியுதுங்களா? கூட்டணி ஆட்சி எப்ப வரும்? ஒரு கவர்மெண்ட் வந்து பலவீனமா இருக்கும் போது தான் கூட்டணிக்கான பேச்சு வந்து.
ஏய், எனக்கு என்னடா பத்து பேர் ஒன்னா வந்து மோதினாலும் எதிர்த்து நின்று அடிக்கிற மாதிரி சும்மா கென்னு மாதிரி இருக்கிறேன்.
சாரி பாய், தெரியாம கைப்பற்றுச்சு.
தமிழ்நாட்டுல இப்ப அந்த டாக் அதிகமா வருதுன்னு அதிமுக ஏற்கனவே பலவீனமா இருக்குது. திமுகவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி கண்கூடா தெரியுது. அவர்களுடைய வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓட்டுக்கான விகிதம் குறைஞ்சிட்டே இருக்கு. அந்த வாக்குகள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப இன்று இருபத்தி ஆறுல இன்னமும் குறையும்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
அப்ப வந்து ஏடிஎம்கே குறைஞ்சிருக்கு, டிஎம்கே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப ரெண்டு கட்சிகளுடைய வீழ்ச்சியை வந்து எல்லாருமே கவனிக்கிறாங்க. கூட்டணி ஆட்சின்னு பேசுறாங்க. ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சி பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்தா கூட கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை.
என்னது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டியா? எனக்கு என்ன வயசாயி போயிடுச்சு நினைச்சா?
அங்கிள், நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பாஸ தொலைச்சிட்டு எமனையே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்க.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தான் கிங் மேக்கரா, கேம் சேஞ்சரா?
ஒவ்வொருத்தரும் கிங் மேக்கர். அதனால தான் அந்த கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சே வருது. ரிசல்ட் வந்த பிறகு நீங்க மகாராஷ்டிரால கடந்த தேர்தலை யோசிச்சு பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது சீட்டு வச்சிருந்த உத்தவ் தாக்கரே நான் முதலமைச்சர் ஆகணும்ட்டார். அதே மாதிரி இங்க வந்து
விஜய் கிங் மேக்கர் இல்லைன்னா கேம் சேஞ்சர் அப்படின்னு பார்க்கலாமா?
சி, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை தொடர்ந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎம்கே இருநூறு சீட் வந்து இன்னைக்கு தான் இருக்கிற. நாளைக்கு காலை எலெக்ஷனுங்க, எல்லாரும் அவங்கவுங்க அந்தந்த அலையன்ஸ்ல இருக்கிறாங்கன்னா நாளைக்கு இருநூறு சீட் கேரண்டியா வந்து.
திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணத்திலேயே மயானமாகிவிடும்.
கத்தம்
தட்டி சுட்டதடா கை விட்டதடா. மறந்து விட்டீர்களா நீங்கள்? இரண்டாயிரத்து ஆறிலே இருந்து இரண்டாயிரத்து பதினொன்னு வரை இடைப்பட்ட ஐந்தாண்டு காலம் அவனவன் சொத்தை அவனவனால் காப்பாற்ற முடிந்ததா?
இந்த பட்டயமும் எனக்கு வேணுமே.
இல்லப்ப, அப்பதான் தரமாட்டேன்னுப்ப.
வேணுமே தா.
இல்லப்ப, தரமாட்டேன் ராசா.
வேணும் தா.
அப்பதான் கொடுக்க மாட்டேன்.
ட்ரீ விட்டுருமா?
அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இவரோட அடுத்தடுத்த செயல்பாடுல வரும். ஒரு மாநாடு கூட்டினாருன்னா மொத்தம் முடிஞ்சிருங்கிற அப்படியாங்க தமிழ்நாடு இருக்கு. அப்போ வந்து அறுபது வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்க டிஎம்கே என்னங்க பண்ணும்? நாலு எலெக்ஷன்ல கன்சிக்யூட்டிவா ஓட்டு அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடிய பி நாம் தமிழர் என்ன பண்ணும்? தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சுனாமியை கிரியேட் பண்ணிட்டு இருக்க பிஜேபி என்ன பண்ணணும்? இத்தனை பேரும் பண்ணாத ஒன்றை வந்து விஜய் வந்து பண்ணிடுவாரா?
போங்க, முதல்ல நீங்க ஜெயிக்கணும், பதவியில உட்காரணும், அதுக்கப்புறம் இதையெல்லாம் பத்தி யோசிக்கணும்.
விஜயை எல்லா கட்சிகளும் கவனிக்கின்றன, அவ்வளவுதான்.
விஜய் பத்தி பேசவும் செய்யுது
ஆபீஸா, அதுவுமே ஜாடமாடையா தான் பேசுறாங்க. சீமான் ஒருவரை தவிர வேற யாருமே நேரடியா எதிர்க்கல.
நானும் கத்துறேன்,
என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
அதிமுக நாங்க நல்லாட்சி நடத்தணும், அதனால தான் எங்களை எதிர்க்கலன்னு சொல்லிருச்சு.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
திமுகவே ஜாடையா தான். உதயநிதியும் ஸ்டாலினும் ரெண்டு பேருமே ஜாடையா தான். யார் யாரோ வர்றாங்க, யார் யாரோ போறாங்கன்னு சொன்னாலே
ஒருவேளை திமுக எதிர்மறையா பேசி விஜயை வளர்த்து விட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்படித்தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் வளர்த்து விட வேண்டாங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், விஜய் நமக்கு நல்லதான் செய்யறாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அதிமுக விஜய் சேர்ந்துட்டா அதிமுக கூட்டணி ஜெயிச்சிடும், விஜய் கூட்டணி ஜெயிச்சிடும்.
ஜெயிக்காது, நல்ல ஓட்டுவாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஓகே,
ஜெயிக்க பத்தாது. அது வந்து விஜயும் ஏடிஎம்கே சேர்ந்தா ஒரு நல்ல இமேஜ் கிரியேட் ஆ வா பயங்கரண்டா அப்படின்னு வரும். ஆனா அது வெற்றிக்கு பத்தாது.
பிஜேபியோட நிலைமை என்ன?
பிஜேபி ஓஹோன்னு இருக்கு. அவங்க வந்து இன்னும் அதிகமான ஓட்டுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுல்ல.
இழக்கிறதுக்கு என்கிட்ட ஊரை தவிர வேற எதுவும் இல்ல. அடையறதுக்கு ஒரு லட்சியம் இருக்கு.
கீழே இருக்கிற ஆள் விழுந்தா அடி விடாதுங்க, மேல இருக்கிற ஆள் விழுந்தா அடி பலமா விடும்லங்க. மேல இருக்கிறது அதிமுக.
என்னடா என்ன இழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்ட?
நான் இப்படி வேணா கேட்கலாமா? விஜய் ஆடக்கூடிய ஆடுபுலி ஆட்டம் தான் அதிமுக திமுக வெற்றி தோல்வி தீர்மானிக்கும் அப்படின்னு பார்க்கலாமா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இன்னைக்கு வந்து அரசியல்ல விஜய் மைய புள்ளி இல்ல, விஜய் ஒரு புள்ளி.
ஜோக்கர் பாண்டாவா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா?
எந்த பயனும் இல்ல.
விஜய் ஒரு
ஆனா வெளியில டாக் அப்படி இல்லல்ல.
நான் ஏன் போய் சொல்லணும்? விஜய் நாளைக்கு ஆட்சி பிடிப்பாருன்னு நீங்க சொல்லுங்க. விஜய் நாளைக்கு ஆட்சி பிடிப்பாருன்னு சொல்லுங்க. விஜய் நாளைக்கு முதலமைச்சர் சொல்லுங்க. விஜய் நாளைக்கு எதிர்கட்சி தலைவர் சொல்லுங்க. விஜய் கட்சி நூத்தி எண்பது எம்எல்ஏ ஜெயிக்கும்னு சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அப்படின்னா தானே கேம் சேஞ்சர். விளையாடாம கேம் சேஞ்சர் எப்படி சொல்ல முடியுங்க? நான் பாஜக சொல்லுவேன், பாமக சொல்லுவேன், விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவேன், நாம் தமிழர் சொல்லுவேன், விஜய் கட்சியை சொல்ல மாட்டேன்.
என்ன நான் இழிச்ச வாய பாருங்க.
கேம் சேஞ்சர் கிடையாதுங்கிறது இல்ல. We have to wait and watch. அவர் அவருடைய கேமே தெரியாம அவர் எப்படி சார் சொல்லுவீங்க?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.